Hello viewers, welcome you. இந்த வீடியோவில் இந்தியா போஸ்ட் ஆஃபீஸ், அதாவது gdsன்னு சொல்லக்கூடிய பிரான்ச்சு போஸ்ட் மாஸ்டர் மற்றும் அசிஸ்டண்ட்டு பிரான்ச்சு போஸ்ட் மாஸ்டர், இந்த பதவிகளுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆனது வரப்போகுது. அதாவது நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. நாளைக்கு வரப்போகுது, நாளைக்கு அதிகாரப்பூர்வமாக வரப்போகுது. நாளையிலேருந்து நீங்கள் அப்ளை ஆனது பண்ணிக்கலாம். நமக்கு இன்னும் முழுமையான நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைக்கல. அதில் கொஞ்சம் விவரங்கள் வந்து இருக்கும், என்ன வேக்கன்சி, இது போல் சில விஷயங்கள் இருக்கும். அது நாளைக்கு வெளியிட்டு நாளையிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் ஆனது வெளியிட்டிருக்காங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நாளைக்கு நீங்கள் அஃபிஷியல் வெப்சைட்டில் அப்ளை பண்ணிக்க முடியும். இந்த ஜாப் பொறுத்தவரை எல்லாருக்குமே வந்து தெரியும், 10ஆம் வகுப்பு கல்வி தரத்துக்கு நடக்கக்கூடிய ஒரு ஜாப் தான். எக்ஸாம் எதுவுமே இருக்காது. அந்த 10th நம்ம என்ன மார்க் எடுத்தோமோ அந்த மார்க் அடிப்படையாக வச்சு ஜாப் ஆனது கிடைக்கும். இந்த வாட்டியாச்சும் பார்க்கலாம் என்னென்ன மார்க் எடுத்த வேலை கிடைக்குது, கொஞ்சம் குறைவாக எடுத்தால் கிடைக்குதா கிடைக்கலையா. நிறைய வாட்டி எல்லாருமே வந்து மிஸ்டேக் பண்ணுறது என்னென்னா, நிறைய மார்க் எடுத்திருப்பாங்க, அவங்க இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுவாங்க, பட் இந்த வேலையில் வந்து ஜாயின் பண்ண மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த வேலை வந்து கிடச்சிரும். நிறைய மார்க் எடுத்ததுனால அவங்களுக்கு இந்த வேலை கிடச்சிரும். ஆனால் ஜாயின் பண்ண மாட்டீங்க. கொஞ்சம் யோசித்து கொஞ்சம் அப்ளை பண்ணுங்கள். அதுதான் வந்து எல்லாருக்கிட்டையும் கேட்டுக்கிறது. இந்த வேலைலாம் okay, assistant branch post master பதவி கிடச்சா கூட எனக்கு ஓகே. ஏன்னா 490 மேலே மதிப்பெண் எடுத்தவங்க அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டருக்கு வேலைக்கு போகணுமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்குல்ல. அதனால் பார்த்துங்க, வேலை கிடச்ச உடனே ஐயோ நம்ம ஏன் போகணும் அப்படின்னு நினைக்காம கொஞ்சம் முன்னாடியே வேணும்னா அப்ளை பண்ணுங்கள். இல்லைனா தவிர்த்துறது ரொம்ப நல்லது. மற்றவங்களுக்காச்சும் இந்த வேலையானது கிடைக்கும். ஸோ அதை கொஞ்சம் பார்த்துங்க. நாளைக்கு கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தமிழ்நாட்டுக்கு நல்ல வேக்கன்சி கண்டிப்பாக இருக்கும். அனைத்து மாவட்டத்துலேயும் வேக்கன்சி ஆனது இருக்கும். அனைத்து மாவட்டம் சார்ந்தவங்க நீங்கள் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். உங்கள் ஊர் பக்கத்து ஊர்லேயே வேக்கன்சி வந்து இருக்கும். ஸோ அதில் எந்த விதமான சந்தேகமும் உங்களுக்கு தேவையில்லை. கண்டிப்பாக வந்து நிறைய வேக்கன்சி இருக்கும். அப்ளிகேஷன் ஃபீஸ் பொறுத்த வரைக்கும் அனைத்து பிரிவினர் சேர்ந்த பெண்களுக்கு நோ ஃபீஸ் மற்றும் எஸ்சி எஸ்டி சார்ந்தவங்களுக்கு நோ ஃபீஸ். எஸ்சி எஸ்டியில் ஆண்கள் வருவாங்க இல்லையா, அவங்களுக்கும் வந்து நோ ஃபீஸ். மற்றும் எல்லா கம்யூனிட்டிலையும் இருக்க பெண்களுக்கு நோ ஃபீஸ். ஓகே, இப்போதைக்கு இருக்க இன்ஃபர்மேஷன் இதுதான். நாளைக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம பார்க்கலாம் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். எத்தனை வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க, சேலரி என்ன, இது போல் விவரங்கள் நம்ம வந்து நாளைக்கு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மற்றும் வந்து அந்த கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட்லாம் வந்து சொல்கிறீங்க, அதெல்லாம் கொஞ்சம் வேணாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. நோட்டிஃபிகேஷன் நாளைக்கு வெளியிடும் போது நமக்கு கொஞ்சம் கிளியராக தெரியும். அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் கிளியராக நமக்கு தெரியும். உங்களுக்கு தேவையானது 10th certificate இருந்தால் போதும். அது இருந்தால் போதும், நீங்கள் ஈஸியாக அப்ளை ஆனது பண்ணிக்கலாம். Okay, thank you.